இன்றைக்கி நம்ம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பெண்களுடைய நகை பெண்களுடைய பெண்கள் அணியிற நகை அதுக்கு ஜக்காத் வந்து இருக்குதா இல்லையாங்கிற விஷயத்தில் பெண்களுடைய தங்க நகைக்கு ஜக்காத் இருக்குதுண்டு அணியக்கூடிய பெண்கள் அணியக்கூடிய நகை ஆபரணங்களி தானே மாலை அவங்க அணியக்கூடிய ஆபரணங்களுக்கு ஜக்காத் அவங்க அதாவது கணவன் மனைவி எடுத்து கொடுக்கல அவங்க ஜக்காத் கொடுக்கணுமாங்கிற ஒரு கேள்வி வந்து இந்த கருத்தை பொறுத்தவரை இதில் ஹதீஸுகள் சம்பந்தமாக பெண்கள் அணியக்கூடிய ஆபரணங்களுக்கு ஜக்காத் கொடுக்குற சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸுகள் நம்முடைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் அனைத்துமே பலவீனமானது பெண்கள் அவர்களுடைய அணிகின்ற அந்த தங்க நகைக்கு ஜக்காத் கொடுக்கிறது சம்பந்தமாக அதை கொடுக்காட்டி வர எச்சரிக்கை சம்மந்தம் வரக்கூடிய அனைத்து ஹதீசலுமே பலவீனமானது என்பது நம்முடைய நிலைப்பாட்டு நம்முடைய என்னுடைய அல்ல நான் சரி காணுகிற பல அறிஞர்களுடைய கருத்து இப்ப பெண்கள் வந்து அணிகிற தங்க நகைகளுக்கு சக்கா இருக்குது இல்லையாங்கிறதுல ஹதீஸ் வச்சு சஹாபாக்களுக்கு மத்தியில் ரெண்டு வகையான கருத்து இருந்து இருக்குது தாபியன்கள்லையும் ரெண்டு வகையான கருத்து இருக்குது ஒரு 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 கூட்டம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க இன்னொரு கூட்டம் இல்லைன்னு சொல்லுவாங்க பொதுவாக எல்லா க விஷயங்களையும் கருத்து வேற்றுமே இருக்குது ஆனால் இல்லைன்னு சொல்கிற அந்த ஆதாரங்களை பார்க்கும்பொழுது நமக்கு சரியாக படுது இன்னும் பல அறிஞர்கள் இருக்குதுன்ற கருத்தையும் சொல்கிறாங்க அப்போ நம்ம வந்து இதில் எது சரியாப்படுதோ நம்ம அதை எடுத்துக்கொள்ளலாம் இது கருத்து வேற்றுமைக்குரிய ஒரு விஷயம்தான் அப்ப நம்முடைய கருத்து என்னன்னு சொன்னால் பெண்கள் அணுகின்ற நகைகளுக்கு ஜகாத் வந்து கிடையாது அதை சஹாபாக்களில் பலர் சொல்லியிருக்கிறாங்க அது ஒரு பட்டியல் நான் ஒரு வீடியோல பேசிருக்கிறேன் அசம்பந்தமாக ஆய்வு பண்ணியிருக்கேன் பண்ணிருக்கேன் நீங்க பார்த்துக்கலாம் அப்போ அப்ப சஹாபாக்களில் பல பேர் சொல்லியிருக்கிறாங்க சன அப்ப அந்த அடிப்படையில் பெண்கள் அணியக்கூடிய நகைகளுக்கு அவங்க ஜகாத் கொடுக்க இல்லை இப்போ இன்னொரு கருத்து இதில் வருது என்னன்னு சொன்னால் இந்த பத்து பவுன் இருந்த ஜகாத் கொடுக்க சொல்லப்படுதானே ஜகாத் என்பது இந்த காசு பணத்தில்ங்கிறத நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம் தங்கம் வெள்ளி தான் ஜகாத் பொதுவாக வந்து சஹாபாக்கள் அதாவது தங்கம் வெள்ளி தான் அப்ப தங்கம் வெள்ளியை வச்சு மதிப்பிட்டு இந்த காசுக்கு தான் நம்ம கையில் இருக்கக்கூடிய காசு வருமான அந்த காசுல பத்தரை பவுனுக்கு அளவுக்கு காசு இருந்தால் பணம் இருந்தால் அப்ப அதுல ரெண்டரை புரியுதா உங்களுக்கு காசு எவ்வளவு பெருமதியை வச்சு சகாத் கொடுக்கிறது ஒரு ஆளுக்கு ரெண்டு லட்சம் இந்த சகாத் கடமை ஆண்டா இல்ல பத்தர பவுனுக்கு எவ்வளவு பெருமானம் காசு இருக்குதோ அந்த காசை வச்சு நம்ம அதுக்கு நிசாப் அளவை பார்த்து அதுக்கு ஒரு வருஷம் பூர்த்தி ஆனால் ரெண்டரை வீதம் சகாத் கொடுக்கணும் அதுதான் தங்கத்துல பத்திர பவுனுக்கு சகாத் கொடுக்கறதுங்கிறது அதுதான் அது வந்து எப்படின்னா இப்போ உதாரணமா கணவன் கணவனுடைய காசு இருக்குது ஐம்பது லட்சம் இருக்குது அவர் பாக்குறாரு பத்திர பவுனுக்கு மேல இருக்குது மொத்தமா சகாத் கொடுக்கணும் இப்போ காசு எவ்வளவுக்கு சகாத் கொடுக்கறது சொல்லுங்க எவ்வளவு காசு வந்தா ஜகாத் கொடுக்குறது ஜக்காத் வந்து எவ்வளவு காசு இருந்தா நீங்க ஜக்காத் கொடுக்கணும் எவ்வளவு தங்க மல்லிய வச்சு தங்கத்தை அளவுக்கு காசு இருந்தால் அது நிசாப் அதுக்கு ஒரு வருஷம் பூர்த்தியான ஹவுல் செலவு செலவழிஞ்சு போச்சுன்னா ஜக்காத் உண்டு இல்லை புரியுதா உங்களுக்கு அப்ப எனவே ஜக்காத்துக்கு ரெண்டு ஷரத்து நிசாபி ஹவுல் இது வந்து காசு பண்ணதுக்கு அப்ப அந்த அடிப்படையில் தான் அந்த பத்தரை பவுனுங்கிற சப்ஜெக்ட் வருது இப்போ வந்து பெண்கள் வந்து அணிவாங்க தானே இப்போ கணவன் சம்பாதிக்கிறாரு அது மாதிரி பெண்ணும் பிஸ்னஸ் செய்கிறாங்க சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சக்காத்து இருக்குது இப்போ பெண் அணியக்கூடிய நகைகளை பொறுத்தவரையில் அவங்களுக்கு வாப்பா கொடுத்துருப்பாங்க கல்யாணம் முடித்து போகும்போது வாப்பா கொடுத்துருப்பாங்க நாற்பது பவுன் முப்பது பவுன் ஐம்பது பவுன் கொடுத்துருப்பாங்க அண்ணன்மார் கொடுத்துருப்பாங்க தம்பி கொடுத்துருப்பாங்க கணவன் கூட வாங்கி கொடுத்துருப்பார் இது அவங்களோட ட்ரெஸ் ஆடை மாதிரி தான் அவங்க அணிகலன் இப்போ அவங்க வந்து ஒரு அவங்ககிட்ட நாற்பது பவுன் இருபத்தஞ்சி முப்பது பவுன் இருக்குன்னு சொன்னால் இப்போ பத்தரை பவுனுக்கு சக்காத்து கொடுக்கணுமாண்டா இதுக்கு அவங்க சேமி அவர்கள் அந்த சம்பாதிக்கிற இதில் அவர்கிட்ட இருக்கிற ட்ரெஸ் அணிகலன் ஆடை என்ற தான் வரும் அந்த அடிப்படையில் தான் ஜகாத் என்பது கிடையாது அப்ப இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் இப்ப அந்த பெண் அந்த பெண் வந்து அவங்க எவ்வளோ எத்தனை வச்சிருந்தாலும் அதுக்கு அவங்களுக்கு ஜகாத் கொடுக்க தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து அல்ல ஒரு பெரும் சகாபாக்கள் தாபியங்கள் ஹதீஸை வச்சு தான் சொல்லியிருக்கிறாங்க ஆதாரத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது நமக்கு அதுதான் சரியா பாடுது அந்த அடிப்படையில் நம்முடைய நிலைப்பாட சொன்னோம் ஆனால் அதுக்கு மாற்றமான கருத்தும் இருக்குது அப்ப அந்த கருத்தின் அடிப்படையில் ஒருவர் செயல்பட்டால் அது அவங்க கூட விருப்பம் இப்போ இந்த கருத்தை தான் எடுக்கணும்னு நான் சொல்ல வரையில் இப்படி ஒரு கருத்து இருக்குது இப்போ என்னுடைய நிலைப்பாடு நான் பார்த்துட்டு இந்த ஹதீசன் லைஃப் ஆயிருக்குது சஹாபாக்கள் இப்படி ஒரு பெரிய கூட்டம் சொல்லுது எனக்கு இது சரியா படுது ஆனாலும் வந்து இதை தப்பா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லி நான் வந்து பிள்ளையா சொன்னா அல்ல இடத்துல நான் மாட்டிக்குவேன் ஆனால் நீங்க ரெண்டு பேர் சொல்றோம் அப்போ ரெண்டு பேர் சொல்லும்போது இது இதுதான் எனக்கு சரியா படுது நீங்க எடுத்தா நீங்க தப்பிடுவீங்க ஆனால் நான் பிள்ளை தெரிஞ்சும் பிள்ளைய சொரியா சொன்னா அது நான் நல்ல இடத்துல மாட்டிக்குவேன் அந்த அடிப்படையில் தான் அதிசயம் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் அதுல பலவீனமா இருக்கு எந்த ஒரு இருந்தாலும் அதுக்கு ஆதாரம் தேவை இப்ப தங்கம் பள்ளி சொன்னால் அது வேற தங்கம் வெள்ளி என்பது இந்த காசை அளந்து பார்க்கறதுக்குரிய அளவீடை தவிர ஆபரணம் நகை என்பது அவங்களோட சம்மந்தப்பட்டது இப்ப அவங்க வருஷா வருஷம் வருஷம் அப்படியே சக்காத் கொடுத்து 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 வந்தா கடைசியில் என்ன செய்யும் ஒன்பது பவுன் பத்தரை பவுன் குறைய வரும்போது சக்காத் நிற்கும் அதில் ஒரு வளர்ச்சி இல்லை விலைந்து அவன் சொல்கிறது அப்போ அதனவே வந்து இப்போ என்ன செய்வார் மாப்பிள்ள பாப்பாரு பார்த்துட்டு அவருடைய காசு பொண்டாட்டியில் நகையெல்லாம் சேர்த்து தக்கத்து கொடுக்க ஆரம்பிச்சிருவார் அது அவருடைய பொருளாதாரத்தை எடுக்கிறதுக்கு என்ன ரைட் சரி அப்போ அவங்க விரும்பி கொடுக்குறாங்க சேர்ந்து ச அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னா வேறு விஷயம் அப்போ எனவே அதை தான் நம்ம என்ன செய்யணும் பார்த்து கொள்ள வேண்டும் இன்னும் சில அறிஞர்கள் சொல்லுவாங்க ஒரு பேணுதல் அடிப்படையில் சரி ஒரு முறை ஜக்காத்தை கொடுத்துருங்க அதுக்கப்புறம் கொடுக்க தேவைன்னு சொல்லுவாங்க இன்னும் சில அறிஞர்கள் சொல்லுவாங்க நீங்கள் வருஷா வருஷம் ஜக்காத் கொடுக்குற மாதிரி அதுக்கும் கொடுங்கன்னு சொல்லுவாங்க தங்கம் வள்ளியிட்ட அந்த எல்லைக்குள்ளே கொண்டு வந்து சொல்லுவாங்க அப்போ எனவே இப்படி மூணு வகையான கருத்துக்களும் இருக்குது நம்முடைய கருத்து இதுதான் அப்ப நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா இந்த பத்திரப்போன்கிறது எதுக்குள்ள வருது அதுக்கு சகாத் கொடுக்குறேன் அது வந்து சம்பாத்தியத்தில் வரும்பொழுது அந்த காசு பணத்தை அளவீடு செய்வதற்கான ஒரு நிர்ணயம் தான் அந்த போன் என்ப நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும் இது கருத்து ஒற்றுமைக்கு விஷயம் இப்ப நான் சொன்னது வந்து நம்முடைய நிலைப்பாடு இது மாதிரி நிறைய அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க இன்னும் சில அறிஞர்கள் தமிழ் உலகத்திலையும் சரி அரபு உலகத்திலும் சரி மாற்று கருத்தையும் சொல்லியிருக்கிறாங்க இப்ப நம்ம சொன்ன கருத்து பிள்ளையா சரியாண்டா நாங்க சொல்ற கருத்து சகாபாக்கல்ல ஆயிஷா அலி எந்த ஹதீஸை யார் அந்த நரகத்தில் வலையில் போட்டுக்கூடன்னு அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஆயிஷா நாய் கூட இந்த நிலைப்பாட்டில் தான் இறாங்க அது மாதிரி நிறைய சகாபாக்கள் ஒரு ஏழு எட்டு சகாபாக்கள் இந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க அப்போ எனவே நம்முடைய நிலைப்பாடு பிள்ளைன்னா நீங்கள் அந்த சகாபம் பிள்ளைன்னு பார்க்கணும் விளைஞ்சானே அப்போ எனவே இது பிள்ளையான அப்படின்னு ஒரு பார்வை இருந்தால் அப்போ எனவே இந்த கருத்து ஒரு பக்கத்தில் இருக்குது இப்படியும் ஒரு கருத்து இருக்குது உங்களுக்கு எது சரியாப்படுதோ அந்த அடிப்படையில் எடுத்துக்கொள்ளலாம் இன்ஷா அல்லா புரிஞ்சுதா வேறு எதுவுமே இருக்கியா ஓகே ஜிசாக்கல்லா ஹைர் சுபஹானக்கல்லாம் ஹம்திக் ஷதல்லா இல்லா இல்லா அந்த அஸ்தாஃபிர்கு அத்தூபிலைக்கு